யாழ்ப்பாண நகர்ப்பகுதியில் வீடொன்றினை வாடகைக்கு எடுத்து போதைப் பொருள் பாவனையில் ஈடுபட்டு பின்னர் வருமானத்திற்காகவும் அது தவிர போதைப் பொருளை கொள்வனவு செய்வதற்காகவும் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட இருவர் உள்ளிட்ட எட்டு பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக நேற்றைய தினம் ஒரு செய்தி வெளிவந்திருந்தது. பிரான்சில் வசித்த நபர் யாழ்ப்பாணத்திற்கு சென்று யாழ்ப்பாணத்திலே பெற்றோருடன் வசித்து வந்த நிலையிலே அவர் கொலை செய்யப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டார் என்கின்ற செய்தி வெளிவந்த நிலையில் அது தொடர்பாக மேலும் ஒரு சில தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. அது தொடர்பாகவும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக உயர்தர பரீட்சை இடம்பெற்று வருகின்ற நிலையிலே யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு பாடசாலையில் மாணவர்களின் உயர்தர பரீட்சை விடைத்தாள்களை அனுப்பாமல் விட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக இரண்டு பேர் இடைநீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர மாணவர்களின் அந்த விடைத்தாள்கள் மீண்டும் அனுப்பப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளிவந்திருக்கிறது. எனவே மாணவர்கள் அச்சப்பட தேவையில்லை என்கின்ற தகவல்கள் தற்பொழுது கிடைத்திருக்கின்றன. அது தொடர்பாகவும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக அரசியல் கைதி ஆனந்த சுதாகரனின் பிள்ளைகளை பராமரித்து வந்த ஆனந்த சுதாகரனின் மனைவியின் தாயார் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது அனுர அரசு ஆனந்த சுதாகரை மன்னித்து வெளியிலே விட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் எழுந்திருக்கின்றன. அதாவது பொது மன்னிப்பு வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் எழுந்திருக்கின்றன. தொடர்ந்து இந்த கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது பிள்ளைகளுக்காக பிள்ளைகள் அனாதரவாக இருக்கின்றார்கள். அவர்களுக்காக ஆனந்த சுதாகர் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என்கின்ற தகவலை பலரும் கூறி வருகின்றார்கள். அது தவிர அர்ஜுனாவும் இது தொடர்பாக ஒரு சமூக வலைத்தள பதிவை வெளியிட்டிருக்கின்றார். அவை தொடர்பாகவும் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையில இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். யாழ்ப்பாணத்தில் புறநகர் பகுதியில் இருந்து இருவர் வந்து யாழ்ப்பாண நகர் பகுதியிலே ஒரு வீடொன்றினை வாடகைக்கு எடுத்து வசித்து வந்திருக்கிறார்கள். அந்த இருவரும் யார் என்று கேட்டால் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள். இந்த நிலையில் தான் அவர்கள் யாழ்ப்பாண புறநகர் பகுதியிலே வசித்து வந்த நிலையில் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களுடன் முரண்பட்டு இவ்வாறு யாழ் நகர் பகுதிக்கு வந்து ஒரு வீடொன்றினை வாடகைக்கு எடுத்து அங்கு போதைப்பொருள் பாவனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது தவிர அவர்கள் வருமானத்திற்காகவும் அது தவிர போதைப் பொருளை கொள்வனவு செய்வதற்காகவும் போதைப்பொருள் விற்பனையிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக மாவட்ட போதை தடுப்பு பிரிவினருக்கு தகவல் கிடைத்த நிலையில் போதை தடுப்பு பிரிவினர் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக அவர்களது வலையமைப்பில் இருந்த மேலும் ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டவர்கள் போலீஸ் நிலையத்திலே தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக இன்றைய தினம் காலை வெளிவந்த செய்திகளிலே அவதானிக்கக்கூடிய வகையிலே இருந்தது. எனவே இந்த போதைப்பொருள் பாவனை என்பது எந்த அளவிற்கு இருக்கின்றது, எந்த அளவிற்கு தற்பொழுது சென்றிருக்கின்றது என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணமாக இருக்கின்றது. அது தவிர நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியிலே இளைஞன் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளிவந்திருந்தது. பிரான்சில் வசித்து வந்த இளைஞன் ஓரிரு வருடங்களுக்கு முன்னர் இவ்வாறு யாழ்ப்பாணத்திற்கு வந்து அங்கே பெற்றோருடன் வசித்து வந்திருந்தார். இந்த நிலையில் தான் நேற்று முன்தினம் இரவு அவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்த நிலையிலே அவர் வெளியில் சென்றிருந்தார். அந்த தொடர்ச்சியாக அவர் நேற்றைய தினம் காலை வரை வீட்டுக்கு வரவில்லை என்று வீட்டில் இருந்தவர்கள் உடனடியாக அச்சப்பட்டு அவரை தேடி இருக்கின்றார்கள். அந்த தொடர்ச்சியாக அவர் வீட்டிலிருந்து ஒரு குறுகிய தூரத்திலே வீதியின் ஓரத்திலே இனங்காணப்பட்டதாக செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. இது தொடர்பான செய்திகளை எல்லாம் நாங்கள் ஏற்கனவே வெளியிட்டிருந்தோம். அந்த தொடர்ச்சியாக மோட்டார் சைக்கிளில் இருவர் அந்த சம்பவம் நடந்த நேரத்தில் வீதியால் பயணிக்கின்ற அந்த காட்சிகள் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவிலே பதிவாகி இருக்கின்றது. அது தொடர்பாகவும் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் தான் மேலும் ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அவர் அந்த கொலையாளிகளுடன் போராடி இருக்கின்றார். அந்த தொடர்ச்சியாக கொலையாளி அணிந்து வந்த டி ஷர்ட்டை அவர் பிடித்து இழுத்திருக்கின்றார். அப்போது டி ஷர்ட் பிய்ந்து ஒரு துண்டு அவரது கையில் அகப்பட்டிருக்கின்றது. எனவே அதுவும் ஒரு முக்கியமான ஒரு தடயமாக பார்க்கப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தற்போது அவரது மரணத்திற்கான காரணம் என்னவென்று தெரிய வரவில்லை. விசாரணைகள் சென்று கொண்டிருக்கின்றன. விசாரணையின் முடிவின் பின்னரே ஏன் அவர் கொலை செய்யப்பட்டார் என்பது தொடர்பான தகவல்கள் வெளிவரும். இந்த சம்பவம் யாழ்ப்பாணத்திலே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. மற்றொரு செய்தியாக, மாணவர்களின் பரீட்சை விடைத்தாள்கள் பரீட்சை திணைக்களத்திற்கு பொதி செய்து அனுப்ப தவறிய சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இது தொடர்பாக பரீட்சை மேற்பார்வையாளர் மற்றும் பரீட்சை உப மேற்பார்வையாளர் ஆகிய இருவரும் இடைநீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. யாழ்ப்பாணம் நெல்லியடி மத்திய கல்லூரியில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. சில தினங்களுக்கு முன்னர் மாணவர்கள் உயர்தர பரீட்சையிலே தோற்றி இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் மாணவர்கள் அந்த உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய பின்னர் அந்த பரீட்சை முடிவடைந்ததன் பின்னர் மாணவர்களின் விடைத்தாள்கள் பொதி செய்யப்பட்டு பரீட்சை திணைக்களத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் சுமார் இருபது மாணவர்களுடைய பகுதி ஒன்றுக்கான விடைத்தாள்கள் இவ்வாறு பொதி செய்யப்பட்டு பரீட்சை திணைக்களத்திற்கு அனுப்பி வைக்கப்படவில்லை என்கின்ற அந்த செய்தி அல்லது அந்த தகவல் பின்புதான் தெரிந்திருக்கின்றது. அதாவது அது தவற விடப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் மாகாண கல்வி அதிகாரிகளின் கவனத்திற்கு போயிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக இந்த சம்பவம் தொடர்பாக உடனடியாக பரீட்சை திணைக்களத்துடன் அவர்கள் பேசி இவ்வாறு பதிவு செய்யப்பட்ட அந்த விடைத்தாள்கள் அனுப்பி வைக்கப்படவில்லை, எனவே அதற்கு என்ன செய்யலாம் என்று கேட்டு அதற்கு பிறகாக அவர்களது அனுமதியை பெற்று மீண்டும் அந்த பரீட்சை விடைத்தாள்களை அவர்கள் அனுப்பியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக மாகாண கல்வி அதிகாரி ஒருவர் பத்திரிகை ஒன்றுக்கு தெரிவித்திருப்பதாக ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கின்றது. எனவே மாணவர்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை, உங்களது விடைத்தாள் சென்று விட்டது, உரிய இடத்துக்கு சென்று விட்டது. எனவே அதனால் நீங்கள் எந்த ஒரு அச்சமும் அடைய தேவையில்லை, அதை தவிர வேதனையும் அடைய தேவையில்லை என்கின்ற அந்த விடயத்தை கூறிக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் மாணவர்களின் நெடுங்கால உழைப்பு இது. அப்படியான சூழ்நிலையில் பகுதி ஒன்று விடைத்தாள்கள் அனுப்பி வைக்கப்படாவிட்டால் அவர்களது புள்ளியில் பாரிய வேறுபாடுகள் இருக்கும். அவர்களுக்கு அது பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும். அது தவிர மன உளைச்சலையும் ஏற்படுத்தும். அவர்கள் இதனால் பெரிதும் பாதிப்படைவார்கள். எனவே அது தொடர்பாக மாணவர்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் பிரச்சனை வந்து தீர்க்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக பரீட்சை பிரதான மேற்பார்வையாளர், பரீட்சை உப மேற்பார்வையாளர் உள்ளிட்ட இருவரும் அதிரடியாக இடைநீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான விசாரணைகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே மாணவர்களின் பரீட்சை விடைத்தாள்களை சரியாக அனுப்ப தெரியாதவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். மாணவர்கள் எதிர்காலத்திலும் விளையாடுகின்றார்கள். பரீட்சை நடக்கின்ற நேரத்திலே எப்படி என்றால் சாதாரண நேரத்தில் அவர்களது செயற்பாடு எப்படி இருக்கும். இதனால் தான் வடமாகாணம் கல்வியிலே பின்தங்கி இருக்கின்றது என்கின்ற கருத்தையும் பலர் கூறி வருகின்றார்கள். அதிமர் செய்தியாக அரசியல் கைதி ஆனந்த சுதாகரின் மனைவியின் தாயார் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் அவர் இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையிலே அவர் இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஆனந்த சுதாகர் அவர்களின் மனைவி உயிரிழந்து விட்டார். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அவர் உயிரிழந்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக ஆனந்த சுதாகர் அவர்களின் பிள்ளைகள் பேத்தியின் பராமரிப்பில் தான் இருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அவரும் உயிரிழந்து விட்டார். அதாவது ஆனந்த சுதாகர் அவர்களின் மாமியாரும் உயிரிழந்து விட்டார். எனவே பிள்ளைகளின் எதிர்காலம் தொடர்பாக தற்பொழுது பெரிய கேள்வி எழுந்திருக்கின்றது. ஆனந்த சுதாகர் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கைது செய்யப்பட்டு அதன் தொடர்ச்சியாக அவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே அவருக்கு பொது மன்னிப்பு வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் தொடர்ந்து பல வருடங்களாக முன்வைக்கப்பட்டு வருகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து இது வலுவாக முன்வைக்கப்பட்டு வருகின்றது. பிள்ளைகள் தனியாக தவிக்கின்றார்கள், பிள்ளைகளை பராமரிக்க வேண்டும், எனவே இது தொடர்பாக அவரை விடுவிக்க வேண்டும் என்கின்ற குரல்கள் தொடர்ந்து எழுந்த வண்ணம் இருந்தது. ஆனால் எத்தனை ஜனாதிபதிகள் வந்தாலும் அவர் விடுவிக்கப்படவில்லை. ஏனைய குற்றங்களில் ஈடுபட்டவர்களை எல்லாம் விடுவிக்கின்றார்கள். ஆனால் இவ்வாறு ஆனந்த சுதாகரை அவர்கள் விடுவிக்க இல்லை என்பது மிக வேதனையான விடயம். எனவே அனுர அரசு இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பிள்ளைகளின் எதிர்காலத்தை மையப்படுத்தியாவது அதை கவனத்தில் கொண்டாவது அவரை விடுவிக்க வேண்டும் என்கின்ற குரல்கள் தற்பொழுது எழுந்திருக்கின்றன. அதை தாண்டி இது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் முகநூல் பக்கத்திலே ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதிலே அவர் குறிப்பிட்டிருந்த விடயம், ஆனந்த சுதாகரனின் பிள்ளைகளை பராமரித்த தாயார் கண்களை மூடிக்கொள்கிறார், முகப்புத்தகம் சொல்லிக் கொள்கிறது, நெஞ்சம் நெருக்கப்பட்டு கண்கள் எரிகிறது, பாராளுமன்றத்தில் கத்தி அழ வேண்டும் போல் வலிக்கிறது, பாராளுமன்றத்தில் அழுதால் அவமானம், எனது நேரத்திற்காக காத்திருக்கின்றேன், இதுதான் உலகத்தில் ஒரு தமிழன் அனுபவிக்கும் அதிகூடிய வலி என்று அவர் இவ்வாறு ஒரு முகநூல் பதிவை வெளியிட்டிருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் அவருக்கான சந்தர்ப்பம் கிடைக்கின்ற போது அவர் தொடர்பாக பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அவ்வாறுதான் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.